மகாராஜா துருபதரை துரோணாச்சாரியார் வென்று விட்டார். அவரை மண்ணில் சாய்த்து விட்டார்.
மகாராஜா துருபதர் வெற்றி அடையவில்லை. ஆனால் அவர் புதல்வன் திருஷ்டத்யும்னன் நிச்சயம் வெற்றியை ஈட்டுவார். அதற்கு துவம்சம் செய்யும் குரு துரோணாச்சாரியார் தனது அஸ்திரங்களை தியாகம் செய்ய வேண்டும். இல்லையெனில் நம்மால் வெற்றி பெற இயலாது. வாழ்வனைத்தும் செய்த புண்ணியம் போரில் அவருக்கு கவசமாக விளங்கும். அதனை எவராலும் தகர்க்க இயலாது.
அவர் அஸ்திரங்களை தியாகம் செய்ய என்ன வழி இருக்கின்றது?
ஒருவேளை அஸ்வத்தாமன் மரணித்தானேயானால் துரோணர் நிலைகுலைந்து தனது அஸ்திரங்களை தியாகம் செய்வார்.
அஸ்வத்தாமனை வீழ்த்துவது நடவாத காரியம். குரு துரோணர் சேனாதிபதியாய் நிலைக்கும் வரை அவர் அஸ்வத்தாமனுக்கு கவசமாகவே உறைந்திருப்பார்.
சரியாகச் சொன்னாய் சகாதேவா. ஆனால் குரு துரோணரின் செவிகளை அஸ்வத்தாமன் மடிந்தான் என்னும் செய்தியானது எவ்வாறாவது எட்டத்தான் வேண்டும். அதற்கு அஸ்வத்தாமன் மடிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
குருதேவர் அத்தகவலை நம்புவாரா?
தகவலை தர்மசீலர் திருவாய்மொழிந்தால் நிச்சயம் நம்புவார்.
என்னால் பொய்யுரைக்க இயலாது வாசுதேவரே.
ஒருவேளை உண்மையில் அஸ்வத்தாமன் மடிந்தால் அப்போது தகவலை குரு துரோணருக்கு உரைப்பேன்.
அப்படியென்றால் குற்றமற்ற அஸ்வத்தாமன் மடியத்தான் வேண்டும். அன்பு பீமா, அஸ்வத்தாமனை வீழ்த்தும் சக்தி உன்னில் உள்ளதா?
சேனாதிபதி திருஷ்டத்யுமனே, தாம் மகாராஜா துருபதரின் சடலத்தை சகல மரியாதையோடு எடுத்துச் செல்லுங்கள். இன்று குருதேவரோடு போரிடப் போவது அவருடைய இந்த அன்பு சீடன் அர்ஜுனன் ஆவான். வில்லுயர்த்துங்கள் குருதேவரே, யுத்தம் நடத்துங்கள் என்னோடு.
சித்தப்பா அவர்களே, குருதேவர் மீது கணை தொடுத்து நகர விடாமல் செய்யுங்கள். சித்தப்பா பீமன் அஸ்வத்தாமனை தாக்கிக் கொண்டிருக்கிறார்.
சாரதி, அஸ்வத்தாமனை நோக்கி ரதத்தை செலுத்து.
குருதேவரே, என்னிடம் போர் புரிவதாக தாம் வாக்களித்துள்ளீர்கள். யுத்தம் புரிவதை விடுத்து தாம் எங்கு செல்கிறீர்கள்? தம்மால் இவ்விடம் விட்டு செல்ல இயலாது.
சொந்தம் புரிவேன், உன்னை வதைக்கவும் செய்வேன். இதற்கு முன் என் புதல்வனை காப்பது என் கடமையாகும்.
இந்த வயதிலும் தமது புதல்வன் மீது அளப்பரிய மோகம் கொண்டிருக்கிறீர்கள். தர்மம் அதர்மம், சரியது தவறியது அனைத்தும் அறிந்தவர் தாம் அல்லவா?
யுத்தம் துவங்குவதற்கு முன்னால் புதல்வனை காப்பதாய் வாக்களித்தேன். அவனை ரட்சித்து காப்பதொன்றே எனது மேலான கடமையாகும். அவ்வாக்கினை காக்க தவறினால் நரகத்தையே நான் எட்டுவேன். ஆகையால் அனைத்திலும் மேலானது என் புத்திரனின் வாழ்வேயாகும். நான் அறிந்த ஞானம் தர்மத்தை விட அது பெரிது. விலகிச் செல்லுங்கள் வாசுதேவரே.
இயலாது குருதேவரே, இன்று தம்முடைய அனைத்து வழிகளையும் அடைப்பவன் நானாக இருப்பேன். தமக்கு எஞ்சி இருக்கும் மார்க்கம் ஒன்றே, அதில் செல்ல எத்தடையும் இல்லை. மரணம் எனும் மார்க்கம். இன்று அந்த மார்க்கத்தில் ஒன்று தாம் செல்ல வேண்டும், இல்லை நான் செல்ல வேண்டும். யுத்தத்தை துவங்குங்கள் குருதேவரே.
அஸ்வத்தாமா! இந்த தர்ம யுத்தத்தில் உனது மரணம் மிகவும் அவசியமானது.
எமை மன்னித்தருள்வாய் அஸ்வத்தாமா.
தர்மத்தை ஸ்தாபிக்கும் பணியில் இன்று நீ எமக்கு பெரும் உதவியை செய்துவிட்டாய் கஜராஜா. இந்நன்றியை என்றும் யாம் மறவோம்.
எம்மை மன்னித்தருள்வாய் கஜராஜா.
அஸ்வத்தாமன் நாசியிலிருந்து குருதி பெருகுகிறது. அவன் பூமியில் விழுந்து விட்டான். விரைந்து அவன் இறந்து போவான்.
எனது அன்பு மகனே, என்னுடைய புதல்வன் மரணிக்க கூடாது. அவன் இறக்க வேண்டியவன் அல்ல, வாழ வேண்டியவன்.
எதிரியின் சேனையில் மாவீரன் ஒருவன் இறக்கவிருக்கிறான். அவன் மீது இறுதியான தாக்குதல் நடந்தால் அவன் இறுதி சுவாசம் உடல் விட்டு பிரியும். ஹர ஹர மகாதேவா!
என்னுடைய புதல்வன் இறக்க வேண்டியவன் அல்ல. அர்ஜுனா!
ஆச்சரியம் கொண்டேன் குருதேவா. தாம் ஏற்படுத்தியிருந்த கவசத்தை எவ்வாறு நஷ்டமடைய செய்தீர்கள்?
மனம் நிலை குலைந்துள்ளது. நிலை குலைந்த மனதிற்கு கவசம் அவசியமற்றது. அனைத்தையும் அழிக்கத் தோன்றுகிறது. பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து இந்த யுத்த களத்தையே தீக்கிரையாக்குவேன்.
அன்பு அண்ணா, வாசுதேவரின் யோசனையின் முதற் திட்டம் நிறைவேறிவிட்டது. இப்போது தாம் தான் குருதேவர் இருக்குமிடம் செல்ல வேண்டும். இந்த போரின் வெற்றி தமது வாக்கை சார்ந்துள்ளது.
முரசொலிப்பதின் காரணம் என்ன?
நான் கூறுகிறேன். கஜபலம் கொண்ட பீமசேனன் எண்ணம் ஈடேறியிருக்கலாம். அஸ்வத்தாமன் மரணமானது நிகழ்ந்திருக்கலாம்.
அது நடவாத காரியம். அவனை ரட்சிக்க நான் இருக்கிறேன். எவ்வாறு என் புதல்வன் மடிவான்?
அனைவரின் ஜனனமும் திவ்ய குணங்கள் கொண்டே உலகில் உருவாகிறது. ஆனால் வாழ்வின் துஷ்கர்மங்கள் அத்திவ்ய குணங்களை அழித்து விடுகின்றன. தாம் ஒன்றை நன்கறிவீர்கள் துரோணாச்சாரியரே, நற்கர்மங்கள் புரிபவன் துஷ்கர்மங்கள் புரிபவரோடு இணைந்து வாழ்ந்தால் அவன் துஷ்டனாகவே அகிலத்தாரால் அறியப்படுவான் என்று நன்கறிவீர்கள். சற்றே சிந்தித்துப் பாருங்கள் குருதேவரே, அஸ்வத்தாமனது திவ்யத்துவம் ஏன் நஷ்டமடைந்தது?
என் மகன் இறக்கவில்லை.
தர்மசீலர் யுதிஷ்டிரரே, தாம் வாழ்வில் சத்தியம் உரைப்பதாய் சபதம் மேற்கொண்டவர். தாம் இன்று வரை அசத்திய வார்த்தைகளை உதிர்த்ததே கிடையாது. தாமே கூறுங்கள், குரு துரோணாச்சாரியரிடத்தில் உண்மையில் அஸ்வத்தாமன் மரணித்தான் என்னும் தகவலை தாமே தெரிவியுங்கள்.
ஆம் குருதேவா, என் இரு விழியால் நான் கண்டேன். பீமன் அஸ்வத்தாமனை கோரமாக தாக்கினான். அதை கண்டேன்.
நீ வாழ்வில் இதுவரை அசத்தியம் உரைத்ததில்லை. இதுவரை சத்தியம் உரைத்தாய். இன்று நீ உரைத்தது பொய்யானால் நரகம் எனும் தீயிற்கு இரையாவாய். உண்மையில் என் அன்பு புதல்வன் அஸ்வத்தாமன் யுத்த களத்தில் மரணித்தானா?
சத்தியம் உரைக்கிறேன் குருதேவா. அஸ்வத்தாமன் இறப்பதை நான் கண்டேன். மண்ணில் சாய்ந்தது அஸ்வத்தாமனை. பீமன் சாய்த்தது அஸ்வத்தாமனை. ஆனால் அது அஸ்வத்தாமன் எனும் யானை, கஜராஜன் அஸ்வத்தாமன்.
அஸ்வத்தாமா!
தந்தையின் குரல். தந்தை இவ்வாறு என்னை அழைத்ததே இல்லையே.
அஸ்வத்தாமா, அவர் குரலில் வெளிப்படும் வேதனை ஒன்றை உணர்த்துகிறது. யாரோ நீ மரணித்ததாய் அவரிடம் பொய்யுரைத்திருக்க வேண்டும்.
இப்போதே செல்கிறேன்.
இந்த அகிலத்தையே அழிக்கத் தோன்றுகிறது, எரித்து சாம்பலாக்க தோன்றுகிறது. எனது அன்பு புதல்வனை மண்ணில் சாய்த்த பாண்டவர்களே, இவ்வுலகில் எவரும் பிழைக்க கூடாது. அனைவரும் அழிய வேண்டும். அனைவரையும் நான் அழித்துக் காட்டுவேன். பகவான் பரசுராமர் தன்னிடம் இருந்த அஸ்திரங்களை அன்று என்னிடம் வழங்கினார். அந்த அஸ்திரங்களை கொண்டு ஒரு சமயம் பரசுராமர் சத்திரிய உலகம் முழுவதையும் இருபத்தி ஓரு முறை அழிக்க வல்லவராய் விளங்கினார். சிந்தனை கிட்டாத அந்தணன் கோபம் வெளிப்படும். துரோணனின் வாயிலாக பரசுராமரின் கோபத்தை காண்பீர்கள். நான் பகவான் பரசுராமர் அளித்த அஸ்திரங்களால் அகிலம் அனைத்தையும் அழித்து காட்டுவேன். இந்த அகிலம் அனைத்தும் அழித்து போகட்டும்.
விரைந்து அகிலத்தையே அழித்துக் காட்டுங்கள் குரு துரோணரே. அஸ்திரத்தை தாம் ஏந்துவதற்கு முன்னால் நான் கூறும் கருத்தையும் சற்றே சிந்தித்துப் பாருங்கள். ஒருவேளை தம்மிடத்தில் அஸ்வத்தாமன் என்னும் பெயர் கொண்டு இறந்தது தம்முடைய புதல்வன் அல்ல, ஒரு யானை என்று கூறினால் இனி உள்ள வாழ்வு உண்மையில் தமக்கு இன்பத்தினை நல்குமா? தம்முடைய ஹிருதயம் தனில் மீண்டும் கருணையானது பிறக்குமா?
தாம் கூறுவது உண்மையா வாசுதேவரே? உண்மையில் எனது புதல்வன் மரணிக்கவில்லையா?
ஒருவேளை இன்று தமது புதல்வன் மரணிக்கவில்லை எனில் நாளை மரணிப்பான். பிறந்தவர் அனைவரும் இறக்கத்தான் வேண்டும். ஆனால் வினவப்பட்ட கேள்வி அது அல்ல. தம்முடைய வாழ்வின் சுகதுக்கம், ஆசை நிராசை, ஞானம் அஞ்ஞானம், வாழ்வின் அனைத்தும் தம் புதல்வனோடு பின்னி பிணைந்ததா? தம் வாழ்வில் முக்கியத்துவம் வாய்ந்தது வேறேதும் இல்லையா? தம்முடைய அனைத்து சக்திகளும் அனைத்து ஞானமும் தம்முடைய புதல்வனையே சார்ந்ததா?
நிச்சயமாக. அவன் அகிலத்தில் ஜனித்தது என்னால். அவனால் சுகத்தையும் சிநேகத்தையும் பெற்றேன். என் வாழ்வில் அவனை விட மகத்துவம் வாய்ந்தது வேறேதுமில்லை. தந்தையாகப்பட்டவன் புதல்வன் மீது அன்பு கொள்வது தவறா?
சற்று சிந்தித்துப் பாருங்கள் குரு துரோணரே. அகண்ட அகிலத்தையே எதிர்த்து தம் புதல்வன் மீது தாம் அன்பு கொண்டீர்கள். அவனுக்கு உண்மையில் தாம் என்ன அளித்தீர்கள்?
ராஜ்யம், சுகம், அதிகாரம் தந்தேன்.
நல்லொழுக்கம் தந்தீர்களா? ஞானத்தை வழங்கினீர்களா? தர்மத்தை அவனுக்கு போதித்தீர்களா? அவனை காக்க தமது உதவி அவனுக்கு தேவையில்லை என்னும் நிலையை அவனுக்கு வழங்கினீர்களா? தம்மால் தமது புதல்வனுக்கு உச்சிதமான முடிவெடுக்கக்கூடிய ஞானத்தை வழங்க இயலவில்லை. அந்த ஞானத்தை தாம் வழங்கியிருந்தால் இன்று அவன் தர்மத்திற்கு விரோதியாகி இருக்க மாட்டான். தாமும் அதர்மத்தின் தரப்பில் நின்று யுத்தம் புரிந்திருக்க மாட்டீர்கள்.
எனது புதல்வன் அஸ்வத்தாமனுக்கு சுகங்கள் அனைத்தையும் அளிக்கவே எண்ணினேன். எனது புதல்வன் அஸ்வத்தாமன் மீது அளவற்ற அன்பினை நான்
தவறு. அன்பு உன்னதத்தை தருவது, சரியது தவறு எது எனும் ஞானத்தை வழங்க வல்லது. அன்பினை அறிந்திருந்தால் தாம் அதர்ம வலையில் சிக்கியிருக்க மாட்டீர்கள். தம் புதல்வனும் அதர்ம கடலில் மூழ்கியிருக்க மாட்டான். உண்மையில் இது அன்பல்ல, தம் ஹிருதயம் வெளிப்படுத்திய மோகம். அன்பிற்கும் மோகத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டை தாம் எப்போதாவது அறிந்ததுண்டா?
அன்பிலிருந்து தோன்றுவதுதானே மோகம் வாசுதேவா.
தவறு. உண்மையில் அன்பு குடிகொண்ட இதயத்தில் மோகமானது தோன்றுவதில்லை. அன்பெனும் பாவம் கருணையிலிருந்து பிறப்பது, மோகம் அகங்காரத்திலிருந்து பிறக்கிறது. அன்புள்ளமானது எனது புதல்வனுக்கு இறைவன் கிருபையால் அனைத்தும் கிட்டும் என்று கூறும். ஆனால் மோகமானது என் புதல்வனுக்கு நான் அனைத்தையும் வழங்குவேன் என்றுரைக்கும். அன்பின் பாவமானது பொது நலத்திற்கு முக்கியத்துவம் வழங்குவது. ஆனால் மோகமானதோ சுய நலமே முக்கியம் என்றெண்ணுவது. அன்பானது முக்தியை நல்கும் குருதேவா, மோகமானது பேராசையை அளிக்கும். அன்பு தர்மமாகும் குருதேவா, அதோடு மோகம் மோகம் அதர்மம். உண்ணுவதற்கு வயிறார உணவு கிட்டாததால் சரியான வழியை காட்டத் தவறினீர்கள். அன்று தமது புதல்வனுக்கு வறுமையை வெல்ல தர்மத்தின் வழியை போதித்திருந்தால் அவன் பெருமை சேர்த்திருப்பான். மனதில் மோகத்தை விதைப்பதற்கு பதிலாக சிறுவயது முதலே அவன் ஹிருதயத்திற்கு தர்ம ஞானத்தை போதித்திருந்தால் இன்றைய தினத்தில் தம்முடைய நிலை புனிதத்துவம் பெற்றிருக்காதா? புதல்வன் எதிர்காலத்தை ஒளிமயமாக்க வேண்டும் என்னும் முயற்சியில் தாம் அறியாமலேயே அவனது வருங்காலத்தினை இருள்மயமாக்கினீர்கள். தம் மனதை மோகம் வியாபித்ததால் அவன் வாழ்வை அதர்மம் பாதித்தது. லோபத்தையும் பேராசையையும் அச்சத்தையும் அவன் ஹிருதயத்தில் தாம் விதைத்தீர்கள். துரோணாச்சாரியரே, உண்மையைச் சொன்னால் கொண்டிருந்த மோகம் இன்று வரை குருஸ்தானத்தை தமக்கு வழங்கவில்லை. ஆசான் எனும் ஸ்தானத்தையே தமக்கு நல்கியது.
என் மனமானது பதைபதைக்கிறது. நான் கற்ற கலைகள் அனைத்தையும் கல்வி பயில வந்த மாணவர்கள் அனைவருக்கும் அவர்கள் உயர்நிலை பெற வேண்டும் என்று போதித்தவன் நான்.
குரு என்பவன் கற்ற ஞானத்தை தானம் வழங்குபவன், அற்பனாக மாறி அறிவை விற்பவன் அல்ல. அற்ப எண்ணம் தோன்றுவதால் தான் தாட்சண்யமின்றி குரு தட்சிணை கேட்கத் தோன்றுகிறது. கலையை விற்கும் எண்ணம் எழுகிறது.
தாமும் கற்பக விருட்சமான அற்புத கலையை விற்பனை செய்தீர்கள். அளித்த ஞானத்திற்கு பழிவாங்க வேண்டும் என்ற குருதட்சிணையை வேண்டி தாம் தம்முடைய வாழ்வில் நஞ்சை கலந்ததோடு அல்லாது தஞ்சம் புகுந்த சீடர் நெஞ்சிலும் நஞ்சை விதைத்தீர்கள். இவை அனைத்திற்குமே தம் மனதில் குடிகொண்ட மோகம் அகங்காரமே காரணம். தாம் குரு அல்ல துரோணாச்சாரியரே. எவன் தன் ஹிருதயத்தை அகங்காரம், ஆணவம் மற்றும் பேராசைக்கு உற்றதாக்குகிறானோ அவன் இரு கரங்கள் தர்ம காரியம் செய்ய தகுதியற்றதாகின்றன. ஆகையால் மகரிஷி பரத்வாஜரின் புதல்வரே, கரை புரண்ட வெள்ளத்தில் சிக்கியவனுக்கு எவ்வாறு ஒரு சிறு மரக்கிளை பெரும் ஆறுதலை அளிக்குமோ அதுபோல் இறுதி கட்டத்திலாவது தர்மத்தின் கிளையை பற்றுங்கள். நல்லதொரு தீர்மானம் எடுக்க இப்போதும் அவகாசம் இருக்கிறது. மோகத்தை தியாகம் செய்யுங்கள். பாவத்தின் பிராயச்சித்தமாக பிராணனை விடுங்கள். கருணை என்னும் அன்பினை ஏற்றால் தாம் மேற்கொள்ளவிருக்கும் உச்சிதமான தீர்மானத்தை அகிலமே போற்றும்.
உண்மையை எடுத்துரைத்தீர்கள். தண்டனையை மனமாற ஏற்க விரும்புகிறேன். எனது இறுதி காலம் நெருங்கிவிட்டது வாசுதேவரே. தமக்கு இறுதி மரியாதையை செலுத்தி எனது பிராணனை தியாகம் செய்கிறேன். விதிப்பணி நிறைவேறட்டும்.
குருதேவரே!
வா மகனே, உனது ஜனனத்தின் பணியை நிறைவேற்றும் வேளை நெருங்கிவிட்டது.
அன்பு தந்தையே!